வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Samvardhana Motherson International. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ்ல சில கீ இன்ஃபர்மேஷன்ஸ் பார்ப்போம். இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ்ல குளோபல் ஆட்டோமேட்டிவ் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, டெவலப்டு மார்க்கெட்ல கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. குளோபல் லெவலில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் லைட் வெஹிக்கிள்ஸ் கூட ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸுக்கான இது வந்து கொஞ்சம் டிமாண்ட் வந்து கம்மியாக இருக்கு. அதே சமயத்தில் யூரோப்பில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் லைட் வெஹிக்கிள்ஸுக்கு வந்து டிமாண்ட் வந்து கம்மியாக இருக்கு. அதே மாதிரி கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸுக்கும் டிமாண்ட் கம்மியாக இருக்கு. நார்த் அமெரிக்காலையும் அப்படித்தான் வந்து டிமாண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு. ஆனால் இந்தியா சைனா டெவலப்பிங் எக்கானமியில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு லைட் வெஹிக்கிள்ஸ் ஃபோர் பர்சன்ட் பாசிட்டிவாகவும் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸில் ஒன் பர்சன்ட் பாசிட்டிவாகவும் இருக்கு. சைனால லைட் வெஹிக்கிள்ஸுக்கு ஒம்பது பர்சன்ட் பாசிட்டிவாக வந்திருக்கு. அதே மாதிரி கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸில் பதினேழு பர்சன்ட் பாசிட்டிவாக வந்திருக்கு. இது இந்த குவார்டருடைய ரிசல்ட், அதாவது கியூ ஒன்னை பேஸ் பண்ணி இயர் ஆன் இயர் கம்பேரிசன் பண்ணியிருக்கிறாங்க. சப்சிக்வெண்ட்டாக இதே ட்ரெண்ட் தொடர்ந்தது அப்படின்னு சொன்னாக்க இவங்களுக்குலாம் ஆட்டோமேட்டிவ் டிமாண்ட், அதாவது ஆட்டோமேட்டிவ் ஸ்பேர் பார்ட்ஸுக்கெல்லாம் டிமாண்ட் வந்து கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இவங்களுக்கு வந்து குளோபல் லெவலில் இவங்களுக்கு வந்து மார்க்கெட் இருக்குங்கிறது நமக்கு தெரியும். மதர்சன் சுமி நம்ம அந்த அந்த டயத்துலலாம் மதர்சன் சுமின்னே சொல்லி பழகிருக்கு. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா யூஎஸ் டேரிஃப்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொன்னா இவங்களுடைய இது பிரகாரம் no material impact on Motherson from U S tariff on India. இந்தியாவிலேருந்து யூஎஸ் டேரிஃப் போகுது அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு ஒன்றும் ஏற் புதுசாக வந்து எந்த இதுவும் உங்களுக்கு இம்பேக்ட் இருக்கிற மாதிரி தெரியல அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறது. தென் சப்சிக்வெண்ட்டாக நமக்கு இவங்களுக்கு வந்து என்னென்னலாம் வந்து கேபெக்ஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்க்கணும். ஏன்னா கேபெக்ஸ் பண்ணும்போது இவங்களுக்கு ரெவென்யூ கம்மியாகிற மாதிரி இருக்கும், ப்ராஃபிட் கம்மியாக சாரி ப்ராஃபிட் கம்மியாகிற மாதிரி இருக்கும், இபிஎஸ் கம்மியாகும். ஆனால் லாங் டேர்மில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்களோட ரெவென்யூ க்ரோத்துக்கு இந்த கேபெக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தான் நமக்கு ஹெல்ப் பண் ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இங்கே வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா growth capex in emerging markets and for non auto business continue unabated. So இப்போ இவங்க வந்து ஆட்டோ, அதாவது ஆட்டோ ஸ்பேர் பார்ட்ஸ் தான் இவங்க பண்ணுறாங்க. அதை வந்து என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க, eleven green field in various stages of கம்ப்ளீஷன்ஸில் இந்தியாவில் செவன், சைனாவில் ஒன்று, போலாந்தில் ஒன்று, யூஏஇயில் ரெண்டு. அது வந்து எங்கெங்கே என்னென்ன மெட்டீரியல்ஸ் பண்ணுறாங்கங்கிறத அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதனால இவங்களுக்கு கேபெக்ஸோட இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி ஆகிட்டதுனால இவங்களுக்கு கொஞ்சம் லிவரேஜும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஜூன் மாதத்துக்கு லிவரேஜும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. பட் ஒரு காலத்துல இவங்களுக்கு இதுல இருந்து ரெவென்யூ பில்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஈஸியாக மேனேஜபிளாக தான் இருக்குங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
இப்போ நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள நம்ம போவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக நூற்றி ஒம்போதுன்னு டார்கெட்டை வந்து அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் தொண்ணூற்றி ஏழு புள்ளி எட்டுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பாயிண்ட் ஃபோர் இருக்கு. இது வித்தின் the theoretical limit தான். பிஏ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அது வந்து பிஇ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருந்தாலும் சரி. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் நமக்கு வந்து கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி அறுபத்தி நாலு அப்படிங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எயிட் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா ஃபோர் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே சமயத்துல ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு வரும்போது ஒரு த்ரீ பர்சன்ட் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ வந்து நாலு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் நாற்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு எண்ணூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு சாரி ஐம்பத்தி ஒரு பர்சன்ட் வந்து நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. போன தடவை ஆயிரத்தி ஐம்பது இருந்தவன் இந்த தடவை ஐநூத்தி ஒண்ணுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கிறான். அதனால இபிஎஸ் உடைய லெவலும் நமக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் போன தடவையை காட்டிலும் குறைஞ்சு இப்ப ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது பாயிண்ட் செவன் போன குவார்டர் காட்டிலும் கம்மியாகி ஃபோர் பாயிண்ட் செவன் இருக்கு. இப்ப நம்ம இந்த மூணு குவார்டர்ல கடந்த ரெண்டு குவார்டரா நம்ம பார்க்கும்போது இது டிக்ரீஸ் ட்ரெண்டை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. சப்சிக்வெண்டா இவன் டிக்ரீஸ் ட்ரெண்டை ஃபாலோ பண்ண அது கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ் குறைச்சு வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷனல் ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்ட் புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்ட் குறைச்சு வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி இருபத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
எம்எஃப் தன்னுடைய கரண்ட் ஹோல்டிங் பதினாறு புள்ளி ஒன்னாவும், இன்ஸ்டிடியூஷனலுக்கு கரண்ட் ஹோல்டிங் முப்பத்தி மூணு புள்ளி நாலாவும், எஃப்ஐஐஸ் கரண்ட் ஹோல்டிங் பன்னெண்டு புள்ளி ஆறாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முப்பத்தி மூணு, ஃபேர் ப்ரைஸ் நாற்பத்தி ஏழு, கரண்ட் ப்ரைஸ் தொண்ணூற்றி ஏழு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெண்டுன்னு இருக்கு. நம்ம யூஸ்வலாக ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் ரெசிஸ்டன்ஸாக நம்ம பார்க்கக்கூடியது ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு பார்ப்போம். ரெண்டு கிட்டக்க வரும்போதே இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக டேர்ன் ஆகும். இப்போ இவன் ரெண்டை கடந்துருக்கிறான். ரெண்டை கடந்து zero four point zero four வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். ஸோ இப்போ இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆயிருக்கு. இப்போ இந்த சூழல்ல இருந்து இவனுக்கான சை அப்சைட் மூவ்மெண்ட் போனா அப்படின்னு சொன்னாக்க two point two five two point five அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் கிடைக்குது. கீழே இறங்குறான் அப்படின்னு சொன்னால் ஒன் பாயிண்ட் செவன்டி ஃபைவ் அப்புறம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் நமக்கு கிடைக்குது. டூ பாயிண்ட் டூ ஃபைவ் இருந்தால் நூற்றி ஏழு டு நூற்றி எட்டுன்னு ப்ரைஸ் வந்து நமக்கு கன்வெர்ட் ஆகுது. அதே இது டூ பாயிண்ட் ஃபைவாக இருந்தால் நூற்றி பத்தொம்போது டு நூற்றி இருபதுன்னு ப்ரைஸ் நமக்கு கன்வெர்ட் ஆகுது. இப்போ ரெண்டுக்கு கீழே சப்போஸ் கரெக்ஷன் எடுத்தா அப்படின்னு சொன்னால் ஒன் பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ்னு வந்ததுன்னா எண்பத்தி மூணு டு எண்பத்தி நாலு நமக்கு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. அதே மாதிரி ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு எடுத்தான்னா எழுபத்தொன்னு டு எழுபத்தி ரெண்டுன்னு நமக்கு வந்து ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. ஸோ இப்போ இது வந்து fair price current price ratio base பண்ணி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரேஞ்சு. நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர வரைக்கும் இதோட பிஹேவியர் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம வந்து அசியூம் பண்ணணும். அதுக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் அனாலிசிஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் த்ரீ பாயிண்ட் ஒன் மூணு புள்ளி பத்துன்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா இதில் இப்படி ஸ்பெசிஃபை பண்ணுறோம்னா ஏற்கனவே நம்ம பார்த்ததுல இபிஎஸ் ஓட டிடிஎம் நாலு புள்ளி ஏழுன்னு நம்ம பார்த்துருப்போம். ஆக்சுவலாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த இபிஎஸ் உடைய லேட்டஸ்ட் இபிஎஸ் உடைய அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற இந்த இதை நம்ம வந்து இபிஎஸ் டோட்டல் பண்ணினோம்னா மூணு புள்ளி பத்து தான் வரும். ஆனால் இவனுக்கு நாலு புள்ளி ஏழு ஏன் வருது அப்படின்னு சொன்னாக்க இவன் டைலூட்டட் இபிஎஸ் டோட்டல் பண்ணியிருப்பான். டைலூட்டட் இபிஎஸ்க்கும் வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க. ஆனால் நான் இந்த இடத்துல இருக்கிறது இபிஎஸ் அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் ஆன இபிஎஸ் தான் நம்ம வந்து இந்த இடத்துல எடுத்திருக்கிறோம். அதனால நமக்கு இது மூணு புள்ளி பத்து. நான் ஸ்கிரீனர் டாட் இன்ல அவன் என்ன கொடுத்துருக்கான்னு பார்த்தேன். அவன் மூணு புள்ளி பதினாலுன்னு கொடுத்துருக்கான். அது வந்து அந்த ஃப்ராக்ஷன்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட். அதனால மூணு புள்ளி பத்துங்கிறத நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை ஆவரேஜ் பண்ணும்போது புள்ளி எழுபத்தி எட்டுன்னு நமக்கு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை அந்த பாயிண்ட் ஜீரோ டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எரரை வந்து நம்ம ரவுண்ட் அப் பண்ணோம்னா பாயிண்ட் எயிட்டுன்னு கிடைக்கும். அதை ரவுண்ட் அப் பண்ணிக்கிறதுனால நமக்கு ஒரு ஈஸி இருக்கு. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது பாயிண்ட் எயிட். ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துல பாயிண்ட் எயிட் அப்படின்னு சொல்லி ரவுண்ட் அப் பண்ணிக்கிட்டோம்னா ஆல்மோஸ்ட் ரெண்டும் ஈக்குவலாக இருக்கு, ஸ்டாக்னேட் ஆகுது. நமக்கு இந்த இடத்துல ஒரு இன்னொரு கன்ஃபியூஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலாக வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா கரெக்ஷன் லீட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் லீட் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசியூம் பண்ணலாம். அதே சமயத்துல ஆல்ரெடி இவன் ரெண்டு குவார்டர் டிகிரி ட்ரெண்ட் டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருந்திருக்கிறான். இப்போ வந்து ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க அது வந்து ப்ரீவியஸ் குவார்டரை காட்டிலும் இபிஎஸ் ஓட டிடிஎம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவன் மேல ஹைட்டை ப்ரீவியஸ் குவார்டரோட ஹைட்டை பிரேக் பண்ணாம இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், சைட்வேஸ் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், சைட்வேஸ் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ இவன் ஆக்சுவலா ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துட்டு போக போறாங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நமக்கு மேலேயும் கீழே இருக்கக்கூடிய லெவல்ஸை நம்ம மார்க் பண்ணிக்குவோம். சரி, இவன் மேலே பிரேக் பண்ண மாட்டான், அதே சமயத்துல சைட்வேஸ்ல போறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியா இருக்குங்கிறத இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுது. எதுனாக்கா கியூ ஒன்னோட கம்பேர் பண்ணும்போது கியூ ஒன் பாயிண்ட் ஃபைவ் வருது, ஆவரேஜ் நமக்கு பாயிண்ட் எயிட் வருது. ஸோ கியூ ஒன்னை காட்டிலும் ஆவரேஜ் நமக்கு கூட வர்றதுனால கீழே அவன் கரெக்ஷனை வந்து ப்ரீவியஸ் குவார்டரோடைய லோவை கீழே உடச்சு போவானா, கரெக்ஷன் எடுப்பானா அப்படின்னு சொன்னா அது நமக்கு கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அதனால இவன் சைட்வேஸ் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் நிறைய இருக்கு. பார்ப்போம் ட்ரேடர்ஸ் எப்படி ஆக்சுவலா எடுத்துட்டு போறாங்கன்னு பார்ப்போம். இந்த இபிஎஸோட டிடிஎம் அதோடைய ஆவரேஜை பேஸ் பண்ணி சப்சிக்வெண்ட் குவார்ட்டர்ஸுக்கு நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இவன் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது தொண்ணூற்றி ரெண்டுல இருந்து நூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற ரேஞ்ச் நமக்கு கிடைக்குது. இதுல நூற்றி மூணு நமக்கு மிட் பாயிண்ட். இப்போ இவன் தொண்ணூற்றி ஏழு இருக்கிறான். ஸோ இப்போ தொண்ணூற்றி ஏழுனா நூறு ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஆக்ட் ஆகும், நூற்றி மூணு ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் பாயிண்டாக வரும், நூற்றி பத்து நூற்றி பத்தொம்போதுங்கிறதெல்லாம் ஒரு ரெசிஸ்டன்ட் பாயிண்டாக ஆக்ட் ஆகும். இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்றோம். ஃபர்ஸ்ட் இந்த குவார்டருக்கான நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல கிடைக்கக்கூடிய ரேஞ்சஸை நம்ம மார்க் பண்ணிட்டோம், தொண்ணூற்றி ரெண்டுல இருந்து நூற்றி பத்தொம்போது. இதை நம்ம மார்க் பண்ணிட்டு இப்போ நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம மார்க் பண்ணிக்குவோம். அது வரைக்கும் இந்த ரேஞ்சை ஆஃப் பண்ணிக்குவோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு எஸ் ஒன் நாற்பத்தி ஏழுலேருந்து நாற்பத்தி ஒம்பது, எஸ் ஒன்லேருந்து நம்ம பிபி ஜோன் வரைக்கும் எடுத்துருக்கிறோம். ஸோ பிபி ஜோனில் பாட்டம், பிபி பாட்டம் எழுபதுலேருந்து எழுபத்தி ரெண்டு, பிபி தொண்ணூற்றி எட்டுலேருந்து நூற்றி ரெண்டு, பிபியோட டாப் நூற்றி முப்பத்தி நாலுலேருந்து நூற்றி முப்பத்தி எட்டு. அது வரைக்கும் தான் நம்ம இந்த குவார்ட்டருக்கு மார்க் பண்ணியிருக்கிறோம். அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த இடத்த பார்ப்போம். இவன் வந்து தொண்ணூற்றி ரெண்டுக்கு கீழே வந்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க பிபியோட பாட்டம் ஒரு சப்போர்ட் ரேஞ்சாக ஆக்ட் ஆகிறதுக்கு, நல்ல சப்போர்ட் ரேஞ்ச் ஆக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை உடச்சான்னா எஸ் ஒன் கொஞ்சம் கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
மேலே போறான் அப்படின்னு சொன்னா நம்ம உஷாரா இருந்துக்க வேண்டியது, அதாவது நூத்தி ரெண்டு அதை கொஞ்சம் கடக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க நூத்தி பத்தொம்போது, அதுக்கப்புறம் பிபியோட டாப்பான நூத்தி முப்பத்தி நாலு டு நூத்தி முப்பத்தி ஏழு, நூத்தி முப்பத்தி எட்டு, இதுல நம்ம வந்து உஷாரா இருந்துக்கணும். இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க பிபியோட பாட்டம் வரைக்கும் போன குவார்டரோடைய லோ வந்து ஆக்சுவலா பிபியோட பாட்டம் வரைக்கும் அவன் சப்போர்ட் எடுத்துட்டு பிபி ரேஞ்சுக்கு உயர்ந்துட்டு எகைன் திருப்பி அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். நமக்கு அடுத்த குவார்டரோட இது ஆவரேஜ் பார்த்தோம்னா ஸ்டாக்னேட் ஆகுறதுனால either sideways or otherwise correction, இல்லாட்டா அவன் வந்து இந்த ரேஞ்சுக்குள்ள சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் பாக்குறோம். இப்ப அவன் என்ன பண்ணிட்டான், தொண்ணூத்தி ரெண்டுல சப்போர்ட் எடுத்துட்டு பிபிங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ள இப்ப சுத்திக்கிட்டே இருக்கிறான். அப்ப இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சைடு வேஸ் வரப்போறானா, இல்ல ட்ரேடர்ஸ் இது வந்து ஆல்ரெடி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அடுத்த அடுத்த குவார்டருக்கு கொஞ்சம் கம்மியானாலும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கரெக்ஷன் லீட் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள அதையும் நம்ம வந்து வாட்ச் பண்ணணும். பட் இப்போதைக்கு நம்ம இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ நான் வந்து இதை ஹைட் பண்றேன். இதை ஹைட் பண்ணிட்டு ஒரு ட்ரெண்ட் லைன் இப்படி இது வந்து இது ஒரு ட்ரெண்ட் லைன். நான் இங்கேருந்து இந்த ட்ரெண்ட் லைன் எடுக்கல, நான் இங்கேருந்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் லிக்விடிட்டி லைனை நான் வந்து இங்கேருந்து லிக்விடிட்டி லைனை நான் வந்து எடு இங்கேருந்து எடுக்கல, ஆக்சுவலாக இங்கேருந்து எடுக்கணும். லிக்விடிட்டி லைனை நான் வந்து இங்கேருந்து எடுக்கிறேன். லிக்விடிட்டி லைனை நான் இங்கேருந்து எடுக்கிறேன். ஸோ இப்போ இந்த இடத்த அவன் பிரேக் பண்ணுறான் அப்படின்னு சொன்னாக்க ட்ரெண்ட் லைனான இந்த ஹைட் வரைக்கும் போவான். நார்மலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து இங்கேருந்து இங்கே பார்த்தோம்னா point five to point six one eight அப்படிங்கிற இந்த ரீஜன் தான் இது கரெக்டாக இருக்கும். இவன் இதை மேலே உடச்சு போனான் அப்படின்னு சொன்னால் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி நமக்கு வந்து இந்த இதை பிஹேவியர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கீழே உடச்சு வந்தாலும் நமக்கு இந்த எஸ் ஒனுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.